கன்னி ராசிக்கு எந்த மாதிரி இருக்கு?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு ஆடி மாதம் முதல் 7 நாட்கள், அதாவது 6 நாளிலிருந்து 7 நாட்கள் வரை சின்ன சின்ன தடைகள் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆடி மாதத்துக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தாமதம் இருக்கலாம். ஆனால் முதல் 6 நாட்கள் கழித்து 7வது நாளிலிருந்து எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய கண்ணியத்தை சாதிக்கக்கூடிய, எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய ஏற்றங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு விரய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை ஒரு தொழில் பண்ணுறோம்.
Rajayogam டிவி நேயர்கள் அனைவருக்கும் வணக்கம். நான் உங்கள் அபிநயா. நம்ம சேனல்ல ஆன்மீகம் சம்பந்தமாகவும் வழிபாடுகள் பரிகாரங்கள் சம்பந்தமா நிறைய தகவல்களை பார்த்துட்டு இருக்கோம். அந்த வகையில இன்னைக்கு நிறைய புதிய தகவல்களை பகிர்ந்துக்கிறதுக்காக யார் வந்திருக்கா அப்படின்னு பார்த்தீங்கன்னா Rajayogam புகழ் Dr. K. Ram sir. வணக்கம் சார்.
வணக்கம்.
ஸோ நம்ம மாதப்பலன் நிகழ்ச்சியில வந்து அடுத்ததா வரப்போறது கன்னி ராசி தான். ஸோ நீங்க இதுக்கு முன்னாடி சொன்ன ராசி எல்லாத்துக்குமே வந்து கரெக்டாக இருந்தது. அதை நம்ம கம்பேர் பண்றப்ப ஆமாம்ல நம்ம வீட்டில் இப்படி ஒருத்தர் இருக்காங்களே, இவர் சொல்ற எல்லாமே கரெக்டாக இருக்கே அப்படின்ற மாதிரி எனக்கே தோணுது. அப்படின்றப்ப பார்க்குற நேயர்களுக்குமே இது கரெக்டாக இருக்கும்னு எனக்கு ஒரு நம்பிக்கை இருக்கு சார். அப்படின்ற வரிசையில கன்னி ராசிக்கு எந்த மாதிரி இருக்கு சார்?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு ஆடி மாதம் முதல் 7 நாட்கள், அதாவது 6 நாளிலிருந்து 7 நாட்கள் வரை சின்ன சின்ன தடைகள் இருந்துகிட்டு இருக்கலாம். ஆடி மாதத்துக்கு உண்டான பலன்கள் அப்படிங்கிற விஷயத்தில் சின்ன சின்ன தாமதம் இருக்கலாம். ஆனால் முதல் 6 நாட்கள் கழித்து 7வது நாளிலிருந்து எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய கண்ணியத்தை சாதிக்கக்கூடிய, எண்ணிய காரியங்களில் மிகப்பெரிய ஏற்றங்களை வந்து சந்திக்கக்கூடிய ஒரு மாதமாக ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு விரய ஸ்தானாதிபதியாக இருக்கக்கூடிய சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறதுனால மிகப்பெரிய லாபங்களை ஒரு தொழில் பண்ணுறோம் அல்லது வியாபாரம் செஞ்சுக்கிட்டு இருக்கிறோம், இந்த வியாபாரத்தில் இந்த தொழிலில் இன்றைய நாளில் இவ்வளவு வருமானம் வரும்னு ஒரு கணக்கு போட்டு வச்சுருப்பீங்க இல்லையா, அந்த கணக்குக்கு மேலே அதிகபட்ச வருமானங்களை, அதிகபட்ச லாபங்களை, தாராளமான சம்பாத்தியங்களை அல்லது ஏராளமான வருமானங்களை கொடுக்கக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது அப்படிங்கிறது உண்மை. ரெண்டாவது, இந்த விரயஸ்தானாதிபதி சூரிய பகவான் லாபஸ்தானத்தில் இருக்கிறது ஒரு யோகம். ஆனால் லாபஸ்தானாதிபதி சந்திர பகவான் 7ஆம் இடத்துல இருக்கிறது மிகப்பெரிய ஒரு யோகம்.
சப்தமஸ்தானம் என்று சொல்லக்கூடிய அந்த ஏழாம் இடத்துல ஆடி மாதம் ஆரம்ப நாளில் வந்து சந்திர பகவான் இருக்கிறதுனால, அதுவும் சப்தமஸ்தானமாக இருக்கிறதுனால சத்தமே இல்லாமல் ஒரு சில சாதனைகளை நிகழ்த்தக்கூடிய அல்லது சம்பாத்தியங்களை அள்ளக்கூடிய, அலட்டிக்காம அழுங்காம குலுங்காம ஒரு சில மிகப்பெரிய அமைப்புகளை சிறப்புகளாக சந்திக்கக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையப்போகுது. அதே ஏழாம் இடத்துல சந்திர பகவான் இருக்கார் அப்படிங்கிறத விட அந்த சந்திர பகவான் சரி சப்தம பார்வையாக உங்களுடைய ஜென்ம ராசியை பார்க்கறதுனால திருமண வயசில் இருக்கக்கூடிய குறிப்பாக பெண்களுக்கு அல்லது திருமணம் ஆகாம திருமண வயசு வந்தது அப்படிங்கிறத விட திருமண வயசை கடந்த பெண்களுக்கு கூட நம்மளுடைய வாழ்க்கையில திருமணம் அப்படிங்கிறது நடக்குமா, எத்தனையோ வரன் வந்து தள்ளி போயிருச்சு, இனிமேல் நமக்கு திருமணம் நடக்குமா, வயசு ஆயிருச்சு, நமக்கு வரன் கிடைக்குமா அப்படின்னு கவலைப்பட்டிருப்பீங்க இல்லையா? வயசே ஆனால் கூட உங்களுக்கு வரன் கிடைக்கக்கூடிய மாதமாக, சுபகாரிய சம்பந்தப்பட்ட விஷயங்களுக்கு ஆடி மாதம் ஆகாதுன்னு சொன்னால் கூட உங்களுக்குன்னு ஆகக்கூடிய தோதான வரன் கிடைக்கக்கூடிய, அதாவது ஆடி மாதம் கிரக நிலைகளை பார்த்து இன்னொரு வரன் உங்களுக்கு பிறந்து வரப்போறதில்லை. ஏற்கனவே உங்களுக்குன்னு பிறந்திருக்கக்கூடிய அந்த சிறந்த வரன் உங்களுக்கு தெரியப்படுத்தக்கூடிய மாதமாக இந்த ஆடி மாதம் அமையப்போகுது. அதே ஏழாம் இடத்துல கலஸ்தர ஸ்தானத்தில் கல்யாண ஸ்தானத்தில் சனி பகவானும் இருக்கிறதுனால மறுமணத்தை எதிர்நோக்கியுள்ள ஒரு சில பாக்கியவான் பாக்கியவதிகளுக்கு கூட நல்ல திருமணத்திற்கான வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய நாடி வரக்கூடிய மாதமாக ஆடி மாதம் அமையும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா இந்த அளவுக்கு துல்லியமாக என்னால் சொல்ல முடியுமா மற்ற யாராலையும்னா எனக்கே ஒரு சந்தேகம் இருக்குது. ஏன்னா ஆடி மாதத்தில் முதல் 7 நாள் கொஞ்சம் கஷ்டமாக தான் இருக்கும். ஆனால் அதுக்கப்புறம் பெரும் பாக்கியம்லாம் இருக்கும் அப்படின்ற அளவுக்கு தெளிவாக சொல்கிறீங்க. ஸோ அதுக்காக ரொம்ப நன்றி சார். இந்த மாதத்தில் கன்னிராசி நேயர்கள் என்ன மாதிரியான வழிபாடுகள்லாம் பண்ணணும் சார்?
கன்னி ராசியை பொறுத்தளவுக்கு இந்த மாசத்துல வந்து எந்த கோயிலுக்கு போனாலும் எந்த சாமியை வழிபட்டாலும் குலதெய்வத்தை வந்து மனசார நினச்சிக்கணும். குலதெய்வத்தை கோயிலுக்கு போக முடியாதவங்க சாதாரணமாகவே குலதெய்வத்தை நினச்சி மனசுக்குள்ளே நமஸ்காரம் வச்சுக்கிறது மிக மிக சிறப்பாக இருந்துகிட்டு இருக்கும். எல்லாவற்றுக்கும் மேலாக கன்னி ராசியை சேர்ந்தவங்க காலை நேரத்தில் எழுந்த உடனே முத முதல்ல உள்ளங்கையை பார்க்கணும், அல்லது மனைவி முகத்தை பார்க்கணும், அல்லது வலம்புரி சங்கை பார்க்கணும், அல்லது வேறு வகையான இயற்கை காட்சிகளை பார்க்கணும். இந்த மாதிரியான விதிகளுக்கு அப்பாற்பட்டு முதல் முதலாக உங்களுடைய வலதுகை மோதிர விரலால் பூமாதேவியை தொட்டு நமஸ்காரம் பண்ணிக்கிட்டீங்க அப்படின்னா ஆடி மாசத்துல தேடி வரக்கூடிய செல்வங்களை நீங்கள் நாடி அனுபவிக்கக்கூடிய நல்ல பாக்கியங்கள் நல்லபடியாகவே அமையும்.
சார், இப்போ பார்த்தோம் அப்படின்னா கன்னிராசி நேயர்களுக்கு யாருக்கு கல்யாணம் ஆகலை, ரொம்ப நாளாக தடைப்பட்டுட்டு இருக்கோ அவங்களுக்கும் இந்த மந்த்து கல்யாணம் ஆகும். அது மட்டும் இல்லாமல் பணம் தேடி வர்றதுக்கான வழிபாடையுமே சொல்லி கொடுத்துருக்கீங்க. ரொம்ப நன்றி சார்.
நன்றி.
என்ன மக்களே, இந்த வீடியோ பார்த்துட்டு இருந்த உங்களுக்கு வந்து ரொம்ப ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன்.
அது மட்டும் இல்லாமல் இந்த வீடியோ பார்த்துட்டு இருக்க உங்களில் நிறைய பேருக்கு உங்களோட சொந்த ஜாதகத்தை பார்க்கணுன்ற ஆசை இருக்கும். அந்த மாதிரி விருப்பம் உள்ளவங்க கீழே தெரிகிற நம்பருக்கு கால் பண்ணி அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கோங்க. முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னா இந்த நம்பர் அப்பாயின்மெண்ட்டுக்கு மட்டும்தான். நம்ம ராஜயோகம் டிவியில் ஆன்மீகம் சம்பந்தமா இதே மாதிரி நிறைய தகவல்கள் வந்துட்டே இருக்கும். அது மட்டும் இல்லாம தினப்பலனா இருக்கட்டும் சரி, மாத பலனா இருக்கட்டும் சரி, இதை விட ரொம்ப முக்கியமான விஷயம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா உங்க ராசிக்கான அதிர்ஷ்ட எண், அதிர்ஷ்ட நிறம், அதிர்ஷ்ட எழுத்து என்ன அப்படின்றது நம்ம சேனல்ல மட்டும்தான் வரும். இது எல்லாத்தையும் நீங்க உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா நம்ம சேனலை ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது மட்டும் இல்லாம பெல் ஐக்கானை கிளிக் பண்ணிக்கோங்க.
திறமையிருந்தும் வறுமையில் வாடுகிறீர்களா? விதியை நொந்து விரக்தியில் இருக்கிறீர்களா? முயற்சிகள் செய்தும் முன்னேற்றம் கிடைக்கவில்லையா? களஸ்திரம் அமையாமல் கவலைப்படுகிறீர்களா? தாய்மையடையாமல் தவித்து நிற்கிறீர்களா? நவரத்தினம் போட்டும் நன்மைகள் கிடைக்கவில்லையா? பெயர் மாற்றம் செய்தும் பிரயோஜனம் இல்லையா? எந்திரத்தை நம்பி மந்திரத்தை சொல்லியும் மாற்றம் கிடைக்கவில்லையா? எண் கணிதத்தை நம்பி எழுத்தை மாற்றியும் ஏற்றம் கிடைக்கவில்லையா? வாஸ்துவை நம்பி வாசலை மாற்றியும் வளம் காணவில்லையா? ஹோமத்தை வளர்த்து யாகத்தை செய்தும் யோகத்தை காணவில்லையா? திரும்பிய பக்கமெல்லாம் திண்டாட்டங்களையே சந்தித்த உங்களை யார் கைவிட்டாலும் ஆன்மீகம் கைவிடாது. ஆம், அண்ட நிழலும் இல்லை, ஆதரிக்க யாரும் இல்லாதவர்களை குலதெய்வம் கைவிடுவதில்லை. கிள்ளிக் கிடைக்கக்கூடிய யோகங்களை அள்ளிக் கொடுக்கக்கூடிய ஆன்மீக அற்புதம் குலதெய்வ விருட்சம். திக்கற்ற யாவரும் ஒப்பற்ற பயன்பெற வாங்கி பயனடைவீர். குலதெய்வ விருட்சம். குலதெய்வ விருட்சம் குடும்பமே சுபிட்சம்.